என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில், இதோ என் பிராணனுக்கு பதிவிருக்கிறார்கள், கர்த்தாவே என்னிடத்தில் மீறுதலும் பாவமும் இல்லாதிருந்தும் பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது தன் உள்ளத்தை ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எப்படி ஊற்றுகிறார் பாருங்கள். ஆண்டவரே, என்னிடத்திலே எந்தவித மீறுதலும் பாவமும் காணப்படவில்லை, நான் அவர்களுக்கு எந்தவித துரோகத்தையும் செய்யவில்லை, ஆனால் என் பிராணனுக்கு அவர்கள் பதிவிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். நான் எந்த வகையில் அவங்களுக்கு எந்த கெடுதியை நான் செய்யலை, ஆனாலும் எனக்கு எதிர்த்து வந்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி அந்த இடத்தில் தேவ சன்னிதானத்தில் அவர் தன் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கிறார். மிக முக்கியமாய் அவர் யாரை குறித்து இந்த இடத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் முறையிடுகிறார்? சவுலை குறித்து முறையிடுகிறார். நான் சவுலுக்கு என்ன துரோகம் செய்தேன், நான் அவனுக்கு என்ன கெடுதியை செய்தேன், ஆனால் அந்த பலவான் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறானே என்று சொல்லி ஆண்டவருடைய சன்னிதானத்திலே மனமுடைந்து போய் தன் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் வாழ்க்கையிலும் இப்படி சில பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். சில பேர் காரணமில்லாமல் உங்களை பகைத்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் நல்லது செய்திருப்பீங்க, உங்களால் முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்மை பாராட்டியிருப்பீங்க, ஆனால் அவங்க உங்கள் முதுகில் குத்தி கொண்டிருப்பாங்க. இதை நினைக்கும் பொழுது உங்களுக்கு மனசு உடைந்து போகிறது அல்லவா? நான் என்ன கெடுதி செய்தேன் அவங்களுக்கு, ஆனால் எனக்கு விரோதமாக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களே, என்னை இப்படி ஒரு ஏளனமாய் பேசி கொண்டிருக்கிறார்களே, போகிற எல்லா இடத்துலையும் எங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மனம் வெதும்பி கொண்டிருக்கிறீர்களா? இந்த பலவானாகிய சவுல் தாவீதை துன்பப்படுத்தி கொண்டே இருந்தது போல உங்களையும் பல பேர் துன்பப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில் தாவீது செய்த மற்றும் மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? தேவ சன்னிதானத்திலே எப்படி அறிக்கை செய்கிறார்? அதே அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். என் பெலனே என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்துக் கொள்கிறார். இந்த பலவான்கள் மத்தியிலே நீர் எனக்கு பெலனாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே என்று சொல்லி அறிக்கை செய்கிறார். பாருங்கள், மனம் தளர்ந்து போய்விடாதிருங்கள், மனம் உடைந்து போய்விடாதிருங்கள். தாவீதை போல என் பெலனே என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் உங்களை பலப்படுத்திக் கொள்ள ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியத்தை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடி இருப்பதாக. ஆமென்.